Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி ஒரு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி சைடுகளில் ரொம்பவே ஃபேமஸான விதை kothamalli thuvayal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். துவையல் சொல்லையிலேயே நிறைய பேர் மிக்சியில் அரைக்கல இந்த மாதிரி கட்டியாக வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இந்த மாதிரி கட்டியாக எப்படி வர்றது அதுக்குரிய டிப்ஸோடு பார்க்கலாம். இந்த விதை kothamalli thuvayal பார்த்திங்கன்னா கலந்த சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, வெறும் சோறில் எண்ணெய் கூட விடாமல் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த துவையலுக்கு எல்லா பொருளையுமே வறுத்து தான் செய்வோம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு முதல்ல காஞ்ச மிளகாய் வறுத்துடலாம். ஆறு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு மிளகாய் வத்தலை நல்லா பொரித்து எடுத்துக்கணும். மிளகா வத்தல் வறுக்கையில் எப்போதுமே காம்போட வறுத்துட்டு அரைக்கையில் காம்பு எடுத்துக்கலாம். நீங்கள் காம்பு எடுத்துகிட்டே வறுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கமரும். விதை கொத்தமல்லி பார்த்திங்கன்னா சின்ன கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். நம்ம மெஷர்மெண்ட் கப்புக்கு வந்து த்ரீ ஃபோர்த் கப்பு இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு விதை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதையும் குறைஞ்ச தீயில நல்லா வறுத்துக்கணும். வாசம் வந்து கலரும் நல்லா மாறணும். நல்லா வறுபட்டுட்டு இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா மல்லி எந்த கப்புக்கு எடுத்தோமோ அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தேங்காய் துருவலுமே நல்லா வாசம் வந்து கலர் மாறணும், அந்தளவு வறுத்து விட்டுக்கலாம். விதை கொத்தமல்லியை பச்சையாக கூட துவையல் அரைக்கலாம், ஆனால் வறுத்து அரைச்சா இன்னுமே வாசமாக இருக்கும். இதை ஒரு பிளேட்டுக்கு மாறி ஆற விட்டுறலாம், மாற்றி ஆற விட்டுறலாம். அரைக்கிறதுக்கு முன்னால் மிளகாத்தூள் காம்பெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கலாம், அம்மியில் அரைக்கிற மாதிரி எதுக்கு கட்டியாக வரமாட்டேங்குன்னா நம்ம மல்லிலாம் சீக்கிரத்தில் அரைப்படாது அப்படிங்கிறதுனால தண்ணி சேர்த்து அரைச்சிருவோம். அப்படி அரைக்கக்கூடாது. இதில் ஒரு கால் கால் டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நம்ம தேவைக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா திரித்து எடுத்துக்கணும். முதல்ல தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது எல்லாமே வறுபட்ட பொருள் பாருங்கள். முதல்லயே நம்ம வந்து புளி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதெல்லாம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நைஸாக திரியாது. முதல்ல இதை திரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு துண்டு புளி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். கருவேப்பிலையெல்லாம் வறுக்க வேண்டாம். கருவேப்பிலை பூண்டு எதுவுமே வறுக்கக்கூடாது, பச்சையாக தான் சேர்த்துக்கணும். இப்போ இதை ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க, நல்லா அரைப்பட்டு வரும். ஏன்னா மல்லி எல்லாம் திரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, உங்களுக்கு தண்ணி சேர்க்கல நல்லா ஒன்று போல் மாவு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள் இந்த மாதிரி கட்டியாக வந்திருக்குன்னு. இதை இப்போ நம்ம வந்து தாளிக்கு எதுவுமே போகிறதில்ல, அப்படியே வெளியில் வச்சுக்கலாம். மறுநாள் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் பயணத்துக்குலாம் எடுத்துகிட்டு போகிறீங்க, ரெண்டு மூணு நாள் கெட்டு போகக்கூடாது அப்படின்னா அடுப்பில் கொஞ்சமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதை போட்டு தாளித்து வதக்கி இறக்கி வச்சுக்கோங்க. வெளியிலேயே மூணு நாள் கூட நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு ரெண்டு நாள் கூட யூஸ் பண்ணலாம். வதக்காமல் இருந்தால் கூட ரெண்டு நாள் கெட்டு போகாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.